Hi friends, welcome to Vara kitchen and vlogs. இன்றைக்கி மொச்சக்கொட்டை, முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு ஒரு காரக்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. காரம் கம்மியாக வெயிலுக்கு காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு புளி ஊற போட்டுக்கணும், வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கணும், தக்காளி அரைச்சி வச்சுக்கணும், சோம்பு, தேங்காய், சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுக்கணும், கத்திரிக்காய் முருங்கைக்காவை இது மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். இப்போ மொச்சக்கொட்டையை எடுத்து, வெள்ளை மொச்சக்கொட்டையை எடுத்து நல்லா வறுத்துட்டு வேக போட்டு குக்கரில் போட்டு வேக போட்டு வச்சுக்கணும். ஒரு சட்டியை வச்சு எண்ணெய், நல்லெண்ணெயை ஊற்றி க கடுகு போட்டு தாளிக்கலாம். கடுகு வெந்தயம் போட்டு தாளிக்கலாம். என்கிட்ட கறி வடகம் இருந்தது, அதனால் கறி வடகத்தை போட்டு நான் தாளிக்கிறேன். இந்த மாதிரி குழம்புக்கு கறி வடகம் தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். இல்லாதவங்க கடுகு, ஜீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போது எடுத்து வச்சிரு கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து போட்டு வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயமும் போடலாம், இல்லை சின்ன வெங்காயம் இருக்கிறவங்க சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டை இடித்து அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள், வீட்லேயே ரெடி பண்ண குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், வீட்லேயே அரைச்ச நான் மஞ்சத்தூள், வீட்லேயே தான் மஞ்சத்தூளும் அரைச்சி வச்சுப்பேன் நான், கடையில் வாங்க மாட்டேன். அந்த மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க காய் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு மிளகாத்தூளோடு நல்லா போட்டு வதக்கிக்கணும். பாருங்கள், இப்படி நல்லா வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு எல்லாம் அந்த மசாலா எல்லாத்துலேயும் படுற மாதிரி வதக்கிட்டு இந்த வேக வச்சுருக்கிற மொச்சக்கொட்டை இப்படி அமுத்தி பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கும். வெந்தது தண்ணியோடு எடுத்து அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியோடு எடுத்து ஊற்றி இப்போ கொதிக்க விடணும். அதில் பார்த்திங்கன்னா அதில் கொதிக்க விட்டு உப்பு, இதுக்கு இந்த கொ இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிங்கன்னா போதும். நான் வந்து புளியோடு உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை போட்டு நல்லா காயை வேக விடணும். வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை எடுத்து ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதித்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கொதிக்க விடணும். கொதித்ததுக்கப்புறம் தேங்காய் விழுது அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தேங்காய், சோம்பு, பாருங்கள் இதிலே பெருங்காயத்தையும் போட்டு கொதிக்க வச்சுட்டு, இந்த நேரத்தில் பெருங்காயம் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் தேங்காய், சோம்பு, சின்ன வெங்காயம் மூணுத்தையும் அரைச்சி போட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. ரொம்ப காரம் வேண்டாம், மீடியமாக காரம் போட்டுக்கோங்க. ஏன்னா வெயில் நேரமாக இருக்குது, அதனால் மீடியமான காரத்தை போட்டு இப்படி நுரையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிங்கன்னா அருமையான கத்திரிக்காய், முருங்கைக்காய், மொச்சக்கொட்டை போட்ட காரக்குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.